மாரி செல்வராஜ் அவர்களோட வாழை திரைப்படம் 2 நேஷ்னல் அவார்டுக்கு வந்து தேர்வாகி இருக்குது. ஸோ அது என்ன 2 நேஷ்னல் அவார்டு தேர்வாகி இருக்குது, வின் பண்ணுமா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ வாழை திரைப்படம் இது வரைக்குமே எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். கண்டிப்பாக மாரி செல்வராஜ் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா, தமிழ் ரசிகர்கள், தமிழக மக்கள் இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழை திரைப்படம் வந்து எந்த ஒரு ஐப்புமே இல்லாமல் தான் வெளியானது. இந்த திரைப்படம் வந்து மாரி செல்வராஜ் அவர்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். பெருசாக வந்து இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லை. தங்கலான் திரைப்படம் ஓடிக்கொண்டு இருப்பதால் வாழை திரைப்படத்துக்கு பெரிய வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கிடைக்கல. ஆனால் வாழை திரைப்படத்தை பார்த்த பாலா அவர்கள் கண் கலங்கி அமர்ந்ததால் இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தது. ரசிகர்களும் இந்த திரைப்படத்தை அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தாங்க. படத்தை பார்த்த ரசிகர்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், அதுக்கப்புறமா லாஸ்ட் ஆஃப் அன் ஹவர் அப்படியே கண் கலங்கிட்டு வெளியே வந்தாங்க. முக்கியமாக கிளைமேக்ஸை பார்த்துட்டு கண் கலங்கிட்டு வெளியே வந்த ரசிகர்களை பார்த்த மற்ற ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தில் அப்படி என்னடா இருக்குது, கண் கலங்க வச்சிருச்சா தமிழ் சினிமாவை, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தோட ஆடியன்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனது. ஸோ அதனால் வசூலுமே வந்து இன்க்ரீஸ் ஆனது. இந்த திரைப்படம் வந்து முதல் நாள் 2 கோடி வசூல் செய்தாலுமே அடுத்தடுத்த நாட்களில் வசூல் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனது. 2 நாள் முடிவில் 4 கோடியும் அடுத்த 4 நாள் முடிவில் வந்து 8 கோடிக்கும் மேலே வந்து வசூல் செய்திருது. உலக அளவில் வெறும் வந்து 7 நாட்களை மட்டுமே 14 கோடி ரூபாய் வாழை திரைப்படம் வந்து வசூல் செய்தது. இது ஒரு பெரிய வசூலாக பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் வந்தாலுமே நாங்கள் வாழை திரைப்படத்தை ஸ்க்ரீன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாழை திரைப்படத்தை தூக்கிட்டு கோ திரைப்படத்தை எங்களால் போட முடியாது. ஸோ மற்ற திரைப்படங்களை தூக்கிட்டு நாங்கள் கோ திரைப்படம் போடுவோம், ஆனால் வாழை திரைப்படம் ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி திரையரங்க உரிமையாளர்கள்லாம் சொல்லிட்டாங்க. அதே மாதிரி வாழை திரைப்படம் ஓடிக்கொண்டே இருக்குது. ஸோ இது வரைக்குமே வாழை திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னா, ஸோ தமிழகத்தில் மட்டுமே 36 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸில் மட்டுமே 6 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் இப்போ வரைக்கும் வந்து 40 கோடிக்கும் மேலே வந்து வாழை திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. 43 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வெறும் வந்து 4 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் 40 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து இப்போ தான் வந்து விற்கப்பட்டு இருக்கிறது. ஒரு 15 கோடி ரூபாய்க்கு வந்து வாழை திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து ஹாட்ஸ்டார் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் வசூல் ரீதியாக வாழை திரைப்படம் ஒரு பயங்கரமான மைல்கல்லாக வந்து மாரி செல்வராஜுக்கு அமைந்திருக்கு. வசூல் ரீதியாக மட்டும் இல்லாமல் விமர்சனம் ரீதியாகவும் எக்கச்சக்கமான விருதுகளையும் வந்து வாழை திரைப்படம் நாமினேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரஷ்யாவில் வந்து பொதுவாகவே 2024 வருஷம் வருஷம் வந்து பெஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி தேர்வு செய்வாங்க. இதில் வந்து சில தமிழ் திரைப்படங்கள் வந்து தேர்வாகி வெற்றி பெறும். அந்த வகையில் வந்து இதே மாதிரி வந்து தமிழ் திரைப்படங்கள் இப்போ வந்து தேர்வாகியிருக்கு. அதில் ஒரே ஒரு தமிழ் திரைப்படமான வாழை திரைப்படம் மட்டும்தான் வந்து தேர்வாகியிருக்கு. சவுத் இந்தியாவிலையும் வந்து வாழை திரைப்படம் தான் தேர்வாகியிருக்கு. பாலிவுட்டில் இருக்க 2 திரைப்படங்கள் வந்து தேர்வாகியிருக்கு. ஸோ இந்த திரைப்படங்கள் லிஸ்ட்டில் வந்து வாழை திரைப்படம் வந்தது கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமையான விஷயமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வாழை திரைப்படத்தை ரஷ்யா திரையரங்கில் வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை வாழை திரைப்படம் வந்து அங்கே நாமினேட் ஆகி ஒருவேளை வெற்றி பெற்றுவிட்டால் அது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பயங்கரமான வெற்றியாக கொண்டாடப்படும். ஏற்கனவே 2-3 ஈராக் அண்ட் இந்தோனேஷியாவில் நடந்த 2 திரைப்பட விழாவில் வந்து வாழை திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டது. இதுவே வந்து ஒரு பெரிய சாதனையாக வந்து மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இருந்தது. ஒருவேளை இப்போ ரஷ்யாவில் நடக்கும் இந்த ஃபிலிம் விருதில் வந்து வாழை திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ணி இந்த ஒரு விருதை வந்து வாழை திரைப்படம் வென்றுவிட்டால் ஸோ மாரி செல்வராஜுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து தமிழ் சினிமா தமிழக மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெருமையான விஷயமாக தான் பார்க்கப்படும். ஸோ நீங்கள் வந்து வாழை திரைப்படத்தை பார்த்துட்டிங்களா? அந்த ஒரு வாழை திரைப்படம் உங்களுக்கு எவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் பக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப். மாரி செல்வராஜ் அவர்களோட வாழை திரைப்படம் 2 நேஷ்னல் அவார்டுக்கு வந்து தேர்வாகி இருக்குது. ஸோ அது என்ன 2 நேஷ்னல் அவார்டு தேர்வாகி இருக்குது, வின் பண்ணுமா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஸோ வாழை திரைப்படம் இது வரைக்குமே எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். கண்டிப்பாக மாரி செல்வராஜ் ஃபேன்ஸுக்கு மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமா, தமிழ் ரசிகர்கள், தமிழக மக்கள் இவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப பெருமையான ஒரு விஷயமா இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ மாரி செல்வராஜ் அவர்களோட வாழை திரைப்படம் வந்து எந்த ஒரு ஐப்புமே இல்லாமல் தான் வெளியானது. இந்த திரைப்படம் வந்து மாரி செல்வராஜ் அவர்களோட வாழ்க்கையில் நடந்த சில சம்பவத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். பெருசாக வந்து இந்த திரைப்படத்துக்கு எதிர்பார்ப்பு இல்லை. தங்கலான் திரைப்படம் ஓடிக்கொண்டு இருப்பதால் வாழை திரைப்படத்துக்கு பெரிய வந்து ஸ்க்ரீன் கவுண்ட் வந்து கிடைக்கல. ஆனால் வாழை திரைப்படத்தை பார்த்த பாலா அவர்கள் கண் கலங்கி அமர்ந்ததால் இந்த திரைப்படத்துக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பு இருந்தது. ரசிகர்களும் இந்த திரைப்படத்தை அப்படி என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தாங்க. படத்தை பார்த்த ரசிகர்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர், அதுக்கப்புறமா லாஸ்ட் ஆஃப் அன் ஹவர் அப்படியே கண் கலங்கிட்டு வெளியே வந்தாங்க. முக்கியமாக கிளைமேக்ஸை பார்த்துட்டு கண் கலங்கிட்டு வெளியே வந்த ரசிகர்களை பார்த்த மற்ற ஆடியன்ஸ் வந்து இந்த திரைப்படத்தில் அப்படி என்னடா இருக்குது, கண் கலங்க வச்சிருச்சா தமிழ் சினிமாவை, போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த திரைப்படத்தோட ஆடியன்ஸ் கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆனது. ஸோ அதனால் வசூலுமே வந்து இன்க்ரீஸ் ஆனது. இந்த திரைப்படம் வந்து முதல் நாள் 2 கோடி வசூல் செய்தாலுமே அடுத்தடுத்த நாட்களில் வசூல் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆனது. 2 நாள் முடிவில் 4 கோடியும் அடுத்த 4 நாள் முடிவில் வந்து 8 கோடிக்கு மேலே வந்து வசூல் செய்திருது. உலக அளவில் வெறும் வந்து 7 நாட்களை மட்டுமே 14 கோடி ரூபாய் வாழை திரைப்படம் வந்து வசூல் செய்தது. இது ஒரு பெரிய வசூலாக பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறமா வந்து தளபதி விஜய் அவர்களோட கோ திரைப்படம் வந்தாலுமே நாங்கள் வாழை திரைப்படத்தை ஸ்க்ரீன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ வாழை திரைப்படத்தை தூக்கிட்டு கோ திரைப்படத்தை எங்களால் போட முடியாது. ஸோ மற்ற திரைப்படங்களை தூக்கிட்டு நாங்கள் கோ திரைப்படம் போடுவோம், ஆனால் வாழை திரைப்படம் ஓடிக்கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி திரையரங்க உரிமையாளர்கள்லாம் சொல்லிட்டாங்க.
அதே மாதிரி வாழை திரைப்படம் ஓடிக்கொண்டு இருக்குது. ஸோ இது வரைக்குமே வாழை திரைப்படம் எவ்வளவு கலெக்ஷன் பண்ணியிருக்குன்னா, ஸோ தமிழகத்தில் மட்டுமே 36 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ ஓவர்சீஸில் மட்டுமே 6 கோடிக்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆக மொத்தத்தில் வந்து உலக அளவில் இப்போ வரைக்கும் வந்து 40 கோடிக்கும் மேலே வந்து வாழை திரைப்படம் கலெக்ஷன் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது. 43 கோடி ரூபாய்க்கும் மேலே வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது பெரிய நம்பர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா வெறும் வந்து 4 கோடி ரூபாயில் தயாரிக்கப்பட்ட திரைப்படம் 40 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் செய்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து இப்போ தான் வந்து விற்கப்பட்டு இருக்கிறது. ஒரு 15 கோடி ரூபாய்க்கு வந்து வாழை திரைப்படத்தோட டிஜிட்டல் ரைட்ஸ் வந்து ஹாட்ஸ்டார் வந்து வாங்கியிருக்காங்க. அதனால் வசூல் ரீதியாக வாழை திரைப்படம் ஒரு பயங்கரமான மைல்கல்லாக வந்து மாரி செல்வராஜுக்கு அமைந்திருக்கு. வசூல் ரீதியாக மட்டும் இல்லாமல் விமர்சனம் ரீதியாகவும் எக்கச்சக்கமான விருதுகளையும் வந்து வாழை திரைப்படம் நாமினேட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. ரஷ்யாவில் வந்து பொதுவாகவே 2024 வருஷம் வருஷம் வந்து பெஸ்ட்டு இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அப்படின்னு சொல்லி தேர்வு செய்வாங்க. இதில் வந்து சில தமிழ் திரைப்படங்கள் வந்து தேர்வாகி வெற்றி பெறும். அந்த வகையில் வந்து இதே மாதிரி வந்து தமிழ் திரைப்படங்கள் இப்போ வந்து தேர்வாகியிருக்கு. அதில் ஒரே ஒரு தமிழ் திரைப்படமான வாழை திரைப்படம் மட்டும்தான் வந்து தேர்வாகியிருக்கு. சவுத் இந்தியாவிலையும் வந்து வாழை திரைப்படம் தான் தேர்வாகியிருக்கு. பாலிவுட்டில் இருக்க 2 திரைப்படங்கள் வந்து தேர்வாகியிருக்கு. ஸோ இந்த திரைப்படங்கள் லிஸ்ட்டில் வந்து வாழை திரைப்படம் வந்தது கண்டிப்பாக தமிழ் சினிமாவுக்கு ஒரு பெருமையான விஷயமா பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வாழை திரைப்படத்தை ரஷ்யா திரையரங்கில் வந்து ஸ்க்ரீன் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒருவேளை வாழை திரைப்படம் வந்து அங்கே நாமினேட் ஆகி ஒருவேளை வெற்றி பெற்றுவிட்டால் அது வந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு பயங்கரமான வெற்றியாக கொண்டாடப்படும். ஏற்கனவே 2-3 ஈராக் அண்ட் இந்தோனேஷியாவில் நடந்த 2 திரைப்பட விழாவில் வந்து வாழை திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ணப்பட்டது. இதுவே வந்து ஒரு பெரிய சாதனையாக வந்து மாரி செல்வராஜ் அவர்களுக்கு இருந்தது. ஒருவேளை இப்போ ரஷ்யாவில் நடக்கும் இந்த ஃபிலிம் விருதில் வந்து வாழை திரைப்படம் ஸ்க்ரீன் பண்ணி இந்த ஒரு விருதை வந்து வாழை திரைப்படம் வென்றுவிட்டால் ஸோ மாரி செல்வராஜுக்கு மட்டும் கிடையாது, இது வந்து தமிழ் சினிமா தமிழக மக்கள் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பெருமையான விஷயமாக தான் பார்க்கப்படும். ஸோ நீங்கள் வந்து வாழை திரைப்படத்தை பார்த்துட்டிங்களா? அந்த ஒரு வாழை திரைப்படம் உங்களுக்கு எவ்வளோ எமோஷ்னலாக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லா நியூஸும் பக்கத்துக்கு தெரிஞ்சுக்கணும் சப்ஸ்கிரைப்.